Vaara Valam உறவுகள் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நீண்ட நெடும் பயணத்தினூடாக ஒரு புதிய வரலாறை படைத்துவிட்டு அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்கின்ற அந்த தூய சிந்தனையோடு உங்கள் முன் வந்திருக்கிறேன். கடந்த 12ஆம் தேதி காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் நடைபெற்ற Top 100 in Kattankudy Vaara Valam Awards 2024 season 1 என்கின்ற நிகழ்வு மிகவும் சந்தோஷகரமான முறையில் மிகவும் திருப்தியான முறையிலும் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அதற்காக நாம் இன்னும் ஒரு முறை எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லிக் கொள்ளுவோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னரும் நடைபெற்று முடிந்ததன் பின்னரும் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கிய ஒரு மனிதராக நான் மாறியிருக்கிறேன். என்னை சார்ந்தவர்களும் சில விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். உண்மையிலேயே 100 பேரை தெரிவு செய்கின்ற என்கின்ற அந்த பயணத்தில் நாம் பல சவால்களையும் சங்கடங்களையும் எதிர்கொண்டு அந்த 100 பேரையும் நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். காத்தான்குடியையும் காத்தான்குடியை சூழ உள்ள பிரதேசங்களிலும் சுமார் 70,000 முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்குள் இருந்துதான் அந்த 100 பேரை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். அதற்காக ஒரு குழுவையும் நியமித்து அந்த குழு பரிசீலனையின் ஊடாக கடைசியாக என்னிடம் தரப்பட்ட அந்த தரவுகளின் அடிப்படையிலேயே தான் அவர்களை நாங்கள் தெரிவு செய்திருந்தோம். இன்றைய சூழ்நிலையில் தங்களுக்கு விருது கிடைக்கவில்லை என்கின்ற காரணத்தினால் விருது எடுத்தவர்களையும் விருது கொடுத்தவர்களையும் விமர்சிக்கின்ற ஒரு எண்ணப்பாங்குடைய சிலரை நாம் பார்க்கிறோம். அவர்களை பற்றி எங்களுக்கு சிந்தனை இல்லை. விமர்சனங்களை கண்டு அஞ்சுபவர்களோ அல்லது விமர்சனங்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தேவைப்பாடோ எங்களுக்கு இல்லை. இருந்தாலும் மற்றவர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய இந்த பதிவை இட வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே தெரிவு செய்யப்பட்ட 100 பேரும் அல்ஹம்துலில்லா ஏதோ ஒரு அடிப்படையில் நாங்கள் அவர்கள் பன்முக ஆளுமைகள் அல்லது பன்முக திறனாளிகள் என்கின்ற அடிப்படையிலேயே தெரிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 8 மாத காலம் செய்யப்பட்ட ஆய்வு, கடைசியாக 3 மாதங்கள், அதற்கு பிற்பாடும் 2 மாதங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தனிநபரை பற்றிய ஆய்வுகளின் பிற்பாடே அவர்களை நாங்கள் இணைத்துக் கொண்டோம். ஒவ்வொரு துறையிலிருந்தும் 10 10 பேர் எடுக்க வேண்டும். கல்வி, சுகாதாரம், ஆன்மீகம், கலை, இலக்கியம், பொதுப்பணி, பாதுகாப்பு, இப்படி 10 துறைகளிலே இருந்து நாங்கள் அந்த ஆளுமைகளை திறனாளிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற எங்களுடைய நிலைப்பாட்டில் சற்றும் தளராமல் ஒவ்வொரு துறைகளுக்குள்ளும் இருந்தும் ஒவ்வொரு 10 10 பேராக தெரிவு செய்திருக்கிறோம். ஆனால் அவர்களை ஏன் தெரிவு செய்தோம் என்பது எங்களுக்கு தெரியும்.
எங்களுடைய அந்த குழு அல்லது என்னுடைய பார்வையில் அவர்கள் மிக திறனாளிகளாக இருந்தார்கள். அவர்களை பற்றிய தகவல்களை நாங்கள் விழா மேடையிலே வெளியிட்ட முழு வர்ணத்திலான வேர்கள் என்கின்ற சஞ்சிகையிலே குறிப்பிட்டிருக்கிறோம். தெரிவு செய்யப்பட்டு விருது வழங்கப்பட்டு சமூக அபிமானி என்கின்ற பட்டம் பெற்றவர்கள் யார் என்கின்ற பின்னணியை அறிய வேண்டுமாக இருந்தால் அந்த வேர்கள் என்கின்ற அந்த மலரை எடுத்து பார்க்கின்ற போது மிக திட்ட தெளிவாக அவர்களுக்கு விளங்கிவிடும். உண்மையிலேயே காத்தான்குடியை பொறுத்தவரையில் 100 பேர் மாத்திரம்தானா கௌரவிப்புக்கு உட்பட இருப்பவர்கள் அல்லது கௌரவிக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் மாத்திரம்தானா என்கின்ற கேள்வி இங்கு தொக்கி நிற்கிறது. நியாயமான ஒரு கேள்வியாகவும் நாங்கள் அதை பார்க்கிறோம். 100 பேர் அல்ல, இன்னும் பல நூறு பேர்கள் கௌரவிக்கப்படுவதற்கு தகுதியானவர்கள், தராதரம் உள்ளவர்கள், ஆளுமை உள்ளவர்கள், பன்முக திறனாளிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் நாங்கள் சீசன் 2ஐயும் வைத்திருக்கிறோம். சீசன் 1இலே விடுபட்டவர்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுகின்ற போது 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சீசன் 2 வாரவளம் அவார்ட்ஸ் 2025 அவர்களை இணைத்துக் கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற செய்தியையும் இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஆகவேதான் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மீதான விமர்சனங்கள் போலியானது அல்லது பொய்யானது, அவர்கள் மீதான காழ்ப்புணர்வு கூடாக அவர்களை விமர்சிப்பது என்பதை தயவு செய்து நீங்கள் நிறுத்திவிட்டு அவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த வேர்கள் என்கின்ற சஞ்சிகையிலே அவர்களை பற்றி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவற்றை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே மிகவும் பல்வேறு சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் மத்தியில் நீண்ட நெடும் பயணத்தின் ஊடாக பல்வேறு சவால்களை சங்கடங்களை எதிர்கொண்டு இந்த விழாவை நாங்கள் நடாத்தி முடித்திருக்கிறோம். பெரும் பெரும் பொருளாதார செலவுக்கு மத்தியில் இந்த விழா நடத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். எங்களுடைய மண்ணிலே இருக்கின்ற மிகப்பெரிய தனவந்தர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருந்தார்கள், ஊன்றுகோலாக இருந்தார்கள். ஒரு பக்கத்தில் அனுசரணையாளர்கள் இருந்தார்கள், இன்னொரு பக்கத்தில் விளம்பரதாரர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய அந்த நல்ல மனசினூடாக, அவர்களுடைய அந்த கொடுக்கின்ற, அவர்களுடைய அந்த வாரி வழங்குகின்ற தன்மைக்கு ஊடாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்திருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். எங்களுடைய அனுசரணையாளர்களுக்கு, விளம்பரதாரர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய பங்களிப்பு தான் இந்த விழாவை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு எங்களுக்கு உதவியது. பல்வேறு பிரச்சனைகள் விழா முடிவின் பின்னால் பல்வேறு பொருளாதார பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கலாம். அவற்றை நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இந்த மண்ணிலே இருக்கின்ற 100 பெருந்தகைகளை கௌரவிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும், கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை செய்தோம். அதற்காக எத்தனை லட்சம் ரூபாய்கள், எவ்வளவு பொருளாதார செலவுகள் போயிருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவற்றை ஈடு செய்யக்கூடிய சக்தியை வந்த ரபுல் ஆலமீனாகிய அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆகவேதான் இந்த நிகழ்வை நாங்கள் வெற்றிகரமாக முடித்திருக்கிறோம். அதற்கு எங்களுக்கு பல வழிகளிலும் காலநிலையை சீராக்கி அதிதிகளை வரவைத்து அத்தனை விருதாளர்களையும் மண்டபத்துக்கு வரவைத்து மண்டபத்திலே மண்டபம் நிரம்பிய பார்வையாளர்களை கொண்டு பல்வேறு அதிதிகளையும் வரவைத்து எங்கள் இந்த விழாவை நிரப்பமாக முடித்து தந்த அல்லாஹு தாலா அந்த ரப்புல் ஆலமீனான ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏனே எங்களோடு பங்களிப்பு செய்த, எங்களோடு இருந்து இந்த நிகழ்வை வெற்றிகரமாக நடாத்துவதற்கு உதவி செய்த அனுசரணையாளர்கள், விளம்பரதாரர்கள், அச்சகத்தார், என்னுடைய பக்கத்திலே இருந்து எனக்காக உதவி செய்த என்னுடைய நண்பர்கள், அதே போன்று பத்திரிகையை அச்சடித்து தந்து பத்திரிகையிலே படைப்புகளை எழுதிய, கட்டுரைகளை எழுதிய எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், அதே போன்று என்னுடைய இந்த நூலை பக்க வடிவமைப்பு செய்வதற்கு அல்லது ஒப்புநோக்கு செய்வதற்கெல்லாம் உதவிய என்னுடைய நண்பர் இல்மி அகமது லப்பை BA கவிஞர் அவர்கள், அதே போன்று எங்களுடைய கலைமதி MAC ரஃபாயிடின் அவர்கள், அதே போன்று கவிஞர் HM Iqbal Khan போன்ற என்னுடைய நண்பர்களுக்கு மிகவும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று எங்களுடைய தொழில்நுட்ப ரீதியாக அந்த புகைப்படங்களை எல்லாம் எங்களுக்கு செய்து தந்து அவற்றை ஒரு ஒரு நெறிப்படுத்தலுக்கூடாக அழகான முறையில் எங்களுக்கு உதவி செய்த எங்களுடைய யூக்ரியேசனுடைய பணிப்பாளர் கவிஞர் MDM Yunus அவர்களுக்கும் நாங்கள் நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்றுதான் எங்களுடைய நேரலை ஒளிபரப்பை செய்து சர்வதேசமெல்லாம் எங்களுடைய நிகழ்ச்சியை கொண்டு சென்ற எங்களுடைய KR நெட்வொர்க்கினுடைய பணிப்பாளர் சகோதரர் ரஹீம் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஏனைய ஒலி அமைப்புகளை எங்களுக்கு செய்து தந்த, மண்டப ஒழுங்குகளை செய்து தந்த, அதிதிகளை ஏற்பாடு செய்து தந்த அத்தனை பேருக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுகின்ற போது 2025 சீசன் 2 என்கின்ற அந்த வாரவலம் அவார்ட்ஸ் 2025 சந்திப்பு என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.